வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் சாரி தான். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல நாம பார்த்துட்டு இருக்கிறது மல்மல் காட்டன் சாரி. இது ஒரு soft and weightless smooth cotton saree. இது பியூர் காட்டன் தான், இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இந்த சாரில நிறைய கலர் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க வந்து வாங்கிக்கலாம். நிறைய டிசைனும் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணா நாங்க உங்களுக்கு இந்த கலெக்ஷனை சென்ட் பண்ணி விடுவோம். அதுல இருந்து நீங்க உங்களுக்கு தேவையான சாரியை சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து ஆறு நாள், அஞ்சுல இருந்து ஆறு நாள் வரைக்கும் ஆகும் சாரி வந்து சேர்றதுக்கு. சாரி வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுக்காக வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ண சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. இப்ப நம்ம சாரி பத்தி பார்க்கலாம். இந்த சாரி வந்து ரன்னிங் பிளவுஸோட தான் வருது. இதோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் சாரிக்கும் எயிட்டி சென்டிமீட்டர் பிளவுஸுக்கும் கொடுத்துருக்காங்க. இது மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. இது நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்க கையிலே நல்லா வாஷ் பண்ணிட்டு அலசி காய வச்சாலே போதும். காய வைக்கிறத எப்பவுமே நிழல்ல காய வைங்க, டைரக்ட் சன்லைட்ல காய போடாதீங்க. போட்டீங்கன்னா சீக்கிரம் சாரியோ மற்ற துணிகளோ ஃபேடாக ஆரம்பிச்சிரும். இந்த சாரியில வந்து நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலர்ல ஒவ்வொரு டிசைன்ல இருக்கும். இந்த சாரியை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா இதுல நிறைய டிசைன் இருக்கிறதுனால யங் கேர்ள்ஸும் கட்டிக்க முடியும், மிடில் ஏஜ்ல இருக்கவங்களும் கட்டிக்க முடியும், வயசானவங்களும் கூட கட்டிக்க முடியும். ஏன்னா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் இந்த சாரி. கண்டிப்பா ஒரு வாட்டி வாங்கி கட்டி பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும். இப்ப நீங்க ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, இல்ல காலேஜ் கோயரா இருக்கீங்க அப்படின்னா தாராளமா நீங்க இதுல ஸ்டார்ச் போட்டு நல்லா அயன் பண்ணி நீட்டா கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரியோட பிரிண்டிங் பேர் வந்து பக்ரு பிரிண்ட் சொல்லுவாங்க. ராஜஸ்தான்ல பக்ருன்னு ஒரு இடத்துல பிரிண்ட் பண்ணக்கூடிய பிரிண்ட் தான் இது. ஃபுல்லாவே ஹேண்ட்மேட் பிரிண்ட் தான். இது டிஜிட்டல் பிரிண்ட் கிடையாது. இந்த பிரிண்ட்டுக்கு பேர் வந்து பிளாக் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது பிளாக் ஸ்டென்சில் மாதிரி பிளாக் பிளாக்கா வச்சு அதை வச்சுதான் இந்த பிரிண்டே பண்ணுவாங்க. ஆஹ் அதனால இது போகாது. அதனால மட்டும் போகிறது இல்ல, இது வந்து நேச்சுரல் கலரால பண்ணக்கூடிய கலர் தான் இந்த சாரியில போட்டிருக்க கலர் எல்லாமே. அதனால ஒரு கலர் இன்னொரு கலரோட கண்டிப்பா மெர்ஜ் ஆகாது. அதனால பயம் இல்லாம நீங்க வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேக்குறாங்க, மல்மல் காட்டன் சாரி வந்து சாயம் போகுமா, சாயம் போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. ஒரிஜினல் மல்மல் சாரி வந்து கண்டிப்பா சாயம் போகாது, ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒரு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் பண்ண வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
இதுல நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். என்னன்னா அஹ் கம்மி பிரைஸ்ல கொடுக்குறோம், அதனால இது சாயம் போகுமா, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேக்குறாங்க. கண்டிப்பா இது கலர் போகாது. இந்த பக்ரு பிரிண்ட் பிரிண்டோட ஸ்பெஷலே அதுதான். அவங்க கலர் போகாம தான் இந்த பிரிண்டை வந்து மிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. அதனால நீங்க பயப்படவே தேவை கிடையாது. ஆஹ் நீங்க இன்னைக்கு ஆர்டர் பண்றீங்கன்னா இன்னில இருந்து six to five to six working டேஸ்ல வந்து சாரீ உங்க கைக்கு வந்துடும். இதுல எந்த கலர் வேணும்னாலும் நீங்க கேளுங்க. இன்னும் இருக்கு, அதை நம்ம அப்புறமா அப்டேட் பண்ணுவோம். ஒரே நாள்ல எல்லாத்தையும் அப்டேட் பண்ணா அப்புறம் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு, நிறைய பேர் வெளில போயிருவாங்க. அதனால நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், தேவையான அளவுக்கு அப்லோட் பண்ணிக்கலாம். அதனால இதுல இருக்கிற சாரீ பாருங்க. இதுக்கு முன்னாடி மல்மல் காட்டன் போட்ட சாரீ பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரீ எல்லாம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சாரீ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.